அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மதுரை நீதிபதி வழங்கிய அதிரடி தீர்ப்பு அப்படின்னு சொல்லி ஒரு தொப்பி போட்ட ஒரு இஸ்லாமியர், பேர் வந்து இப்ராஹிம்ங்கிற தாடி வைத்து இனி ஆயுதப்படையில் மாத்திரமல்ல காவல்துறை பணிகளில் பணியாற்றலாம் என்று சொல்லி ஒரு தீர்ப்பு வந்ததாக செய்தி பரவலாக பரவுது. ஆனால் பரவிய செய்தி உண்மையா என்றால் பரவிய செய்தி உண்மைதான். ஆனால் அதில் வர்ற ஃபோட்டோ இருக்குல்ல, அந்த ஃபோட்டோ எப்போ உள்ளது அப்படிங்கிறதை நம்ம பார்க்கணும். இது நம்ம உண்மையிலே கடைசி வரை பாருங்கள். ரொம்பவும் முக்கியமான செய்தி என்ன அப்படின்னாக்க, முஸ்லீம்கள் தாடி வைத்து அரசு பணிகளில், குறிப்பாக காவல்துறை பணிகளில் இயங்குவதற்கு தடை இருந்ததாக, தடை இருக்கிறது. உத்தரப்பிரதேசத்திலெல்லாம் வந்து தடை இருக்கிறது. அந்த 2020 நடந்த ஒரு சம்பவம் ஒன்று இருக்கிறது, அதையும் நம்ம பார்க்கணும். ஆனால் இந்த இந்திய அரசியல் சாசன சட்டம் வழங்கியிருக்கக்கூடிய சட்டத்தையும் பார்க்கணும். அதே போன்று சிங்கு, இன்றைக்கு மன்மோகன் சிங்கு கூட பிரதமராக இருந்தார், தாடி வச்சு தான் இருந்தார். இன்றைக்கும் காவல்துறை பணிகளில் வந்து யார் இருக்கா அப்படின்னாக்க சீக்கியர்கள் இருக்கிறார்கள். அவங்க தாடி தலப்பாவோட இருக்கிறாங்க சேர்த்து. ஆனால் இஸ்லாமியர்களுக்கு மாத்திரம் இந்த தடை, இந்த தடையை உடை என்பது போல இன்றைக்கு மதுரை நீதிமன்றம் உடைத்திருக்கிறது. வழக்கு தொடர்ந்தது யார் அப்படின்னாக்க ஆயுதப்படை பிரிவில் பணியாற்றக்கூடிய இஸ்லாமியர். அவர் பேர் என்ன அப்படின்னா மதுரையைச் சேர்ந்த ஆயுதப்படை காவலர் அப்துல் காதர் இப்ராஹிம் மதுரை உயர்நீதிமன்றத்தில் தொடுத்த வழக்கில் நீதிபதி விக்டோரியா கௌரி அதிரடி தீர்ப்பு வழங்கினார் அப்படின்னு போட்டு செய்தி பரவலாக பரவுகிறது. தீர்ப்பு வழங்கியது உண்மைதான். இந்த விஷயத்தில் நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னாக்க, இந்த ஃபோட்டோ என்பது எப்போ உள்ள ஃபோட்டோ அப்படின்னா, இதற்கு முன்னாடி 2020 உத்தரப்பிரதேசத்தில் ஒரு இஸ்லாமியர் பெரிய தாடி வைத்துக்கொண்டு, இப்போ உள்ள ஃபோட்டோ இருக்குல்ல, இது வந்து இப்போ உள்ளது இல்லை, உத்தரப்பிரதேச காவல்துறையில் இவர் பேர் என்ன அப்படின்னா இன்டார் அலி. அப்போ இன்டார் அலிங்கிறவர் தான் என்னென்னா ஏற்கனவே 2020 க்ளீன் ஷேவ் பண்ணிட்டு வந்த உடனேயே, தாடி வைத்து வந்த உடனேயே அவர் பணியிடை நீக்கம் செய்யப்படுறாரு. 24 மணி நேரத்தில் க்ளீன் ஷேவ் பண்ணிட்டு வந்த உடனே சேர்க்கப்படுறார். இதில் நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, தாடி வைப்பதை பற்றி அரசியல் சாசன சட்டம் என்ன சொல்கிறது, அதே போன்று இன்றைக்கு அறிவியல் என்ன சொல்கிறது, தாடி வைப்பது சம்பந்தமாக முழுமையான தகவல்களை நம்ம பார்ப்போம். இன்னைக்கு தாடி வைக்கிறது ஒரு பிரச்சனையாக எடுக்கிறாங்களே, அப்படி நீங்கள் தாடி வைக்கிறதை எடுக்கணும், மலிக்கணும், மொழு மொழுன்னு தான் வரணும்னா மோடி தான் மொழு மொழுன்னு வரணும். மோடி தான் வந்து தாடி வைத்து கொண்டு பிரதமராகவே இருக்கிறார். அப்போ மோடி தான் வலிச்சுட்டு மொழு மொழுன்னு வரணும். ஆனால் இருக்குதா? இல்லை. இதுக்கு முன்னாடி மன்மோகன் சிங் இருந்திருக்கிறாரு, அவர் தாடி வச்சு தான் இருந்திருக்கிறாரு. அப்போ அவங்கள மலிச்சுட்டு வாங்கன்னு சொன்னாங்களா? 24 மணி நேரத்துக்குள்ள மோடி மலிச்சுட்டு வாங்கன்னு சொன்னாங்களா? கிடையாது. அப்போ இஸ்லாமியர்களுக்கு மாத்திரம் இவர்கள் இந்த சட்டத்தை போடுவது என்பது உண்மையிலேயே வன்மத்தை கக்கக்கூடிய விதமாகத்தான் இருக்கிறது. இந்த இந்திய அரசியல் சாசன சட்டம் என்ன சட்டத்தை வழங்கி இருக்கிறது? தமிழ்நாட்டில் மாத்திரம் இப்போ தடை இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது இந்தியா முழுவதும் வர வேண்டும்.
முதல்ல தாடியை பற்றி ஒரு விழிப்புணர்வு வர வேண்டும். இன்றைக்கு சினிமா நடிகர்கள் தாடி வச்ச உடனே ரஜினியாக இருந்தாலும் சரி, விஜயாக இருந்தாலும் சரி, அஜித்தாக இருந்தாலும் சரி, இந்த ஷாருக் கான், சல்மான் கான், அமீர் கான் இவங்கெல்லாம் முழு முழுன்னு வலிச்சுட்டு இந்தி நடிகர்கள்லாம் வந்து என்னன்னாக்கா தாடி வைக்காம வரவும் அதுதான் ஃபேஷன், அதுதான் அழகுன்னு நினச்சிட்டாங்க. ஆனால் எது அழகு என்பதை இன்றைக்கு உள்ள ஃபீல்டில் எல்லா நடிகர்களும் தாடி வச்சு தான் வர்றாங்க. இன்றைக்கு பாபர் ஷாப்பே தாடி வைத்து அந்த மாதிரி ஃபோட்டோக்களை வச்சு தான் பாபர் ஷாப் வாங்கன்னு கூப்பிடுறாங்க. அந்த அளவுக்கு பாபர் ஷாப்புகளில் கூட தாடி வச்சு ஒரு ஃபோட்டோ போடக்கூடிய அளவிற்கு வந்து விட்டது. அப்போ நம்ம சொல்லும்போது அது விகாரமாக தெரியுது, இறை தூதர் சொல்லும்போது அது இழிவாக தெரியுது. ஆனால் அதில் சொல்கிறாரு அது ஒழுக்கமின்மை. தாடி வைத்தல் என்பது அது வந்து யாருக்குனாக்கா சீக்கியர்களுக்கு மாத்திரம் உள்ள தனி சட்டம். இதில் ரொம்ப நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒன்று, சிங்கு மேலே கையை வச்சா சிங்கு சங்கில் கையை வச்சிருவாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். அப்போ சீக்கியர்கள்ட்ட உங்களால் விளையாட முடியாது, முஸ்லீம்கள்ட்ட மாத்திரம்தான் விளையாட முடியும். அதில் சேர்த்துக்கிறாங்க முஸ்லீம். இது வந்து மத ரீதியாக பார்க்காதீங்க, இந்துக்களும் தான் வச்சுட்டு வரக்கூடாது. அப்போ இந்துக்கள் விரதம் இருக்கும்போது வைத்து வருகிறார்கள் தாடி, அதாவது செருப்பு போடாமல் கூட சில காவல் அதிகாரிகள் வருவாங்க, அது அவங்க உரிமை, வரலாம். அப்போ விரதம் இருக்கக்கூடிய அந்த நேரங்களில் என்ன செய்வாங்கனாக்கா தாடி வச்சிருப்பாங்க. அப்போ அது ஆன்மீகங்கிறது ஒரு லுக்கு, ஒரு ஆன்மீக லுக்கு, ஒரு மரியாதையின் நிமித்தம் என்பதை அவங்களே விளங்குகிறாங்க. அப்போ இஸ்லாமியர்கள் தாடி வைக்கும்போது மாத்திரம் வந்து இந்த பிரச்சனை ஏன் வருது அப்படின்னாக்க, இவங்க வந்து ஃபஸ்ட்டே நம்ம அந்த உரிமையை கேட்டு வாங்கலை. அதிகமான இஸ்லாமியர்கள் காவல்துறையில் பணியில் கிடையாது, இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்றாங்க. அப்போ ஆரம்பத்திலே நம்ம உரிமையை பெற்று வாங்காதனுடைய விளைவு எல்லாரும் சேர்ந்து தான், எல்லாரும் ரத்தம் சிந்தி தான் இந்த நாட்டுக்கு சுதந்திரம் கிடைத்ததே தவிர இஸ்லாமியர் அல்லாமல் இந்த நாட்டுக்கு சுதந்திரம் கிடைக்கல. அதிகமாக இஸ்லாமியர்கள் தான் இந்த நாட்டிற்கான சுதந்திரத்திற்காக பாடுபட்டிருக்கிறார்கள் என்று ராஜேந்திர சச்சார் அவருடைய கமிஷனும் ரங்கநாத் மிஸ்ரா அவர்களுடைய கமிஷனும் சதவிகிதத்திற்கு மேல் இஸ்லாமியர்கள் பாடுபட்டிருக்கிறார்கள். அவங்க சொன்னவங்க எல்லாம் முஸ்லீமா, அவங்கெல்லாம் இந்துக்கள். அப்ப எல்லாரும் சேர்ந்து இந்த இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் லாவை என்ன சொல்லுது? வேற்றுமையில் ஒற்றுமை. வேற்றுமை ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வேற்றுமை இருக்கிறது மதங்கள் ரீதியாக, ஆனா அவங்க எல்லாரும் ஒற்றுமையாக தான் இருக்கணும். அப்போ பணியில இருக்கும்போது யூனிஃபார்ம்னா ட்ரெஸ்ஸு தான் யூனிஃபார்மு. அப்போ சிங்குக்கு மட்டும் தனி சட்டம்னாக்கா அவங்க ஆரம்பத்தில் அந்த சட்டத்தை வாங்கினாங்க. இஸ்லாமியர்கள் என்ன செஞ்சாங்கன்னாக்கா அதிகமாக தியாகம் செஞ்சு தங்களுக்கு உண்டான மத சட்டத்தை அவங்க முறையாக வாங்கவே இல்லை. அதனால அரசு பணிகள்லையும் வாங்கலை, ஆங்கிலமும் அதிகமாக படிக்கலை, வேலைகள்லையும் அதிகமாக சேரலை. வெள்ளக்காரன் கொடுத்த இட ஒதுக்கீடை முதற்கொண்டு தூக்கி வீசிவிட்டு இந்த நாட்டிற்காக வந்தார்கள். அதுதான் அவங்க செஞ்ச மிகப்பெரிய என்ன தியாகம். ஆனா தவறு என்று இப்ப நம்ம நினைக்கக்கூடிய அளவுக்கு வருந்தக்கூடிய அளவுக்கு இருக்கிறது. அப்ப இஸ்லாமியர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த மாதிரி கோர்ட்ல கேஸை போட்டு உரிமைகளை நம்ம எல்லா உரிமைகளையும் பெற வேண்டும். அப்ப நோன்பு நம்ம வைக்கிறோமா இல்லையா? நோன்பு ஒரு மாத காலங்களில் நோன்பு வைக்கக்கூடிய முஸ்லீம்கள் நோன்பு திறப்பதற்காக அரை மணி நேரம் இருக்குது. விரதம் இருக்கிறவங்களுக்கு எப்படி டைம் இருக்கோ அந்த மாதிரி சாயங்காலம் வந்து பாங்கு சொன்னாங்கன்னா அரை மணி நேரம் நீங்கள் நோன்பு திறக்கலாம். ஆனால் நோன்பு வைக்கக்கூடிய முஸ்லீம் உள்ள இல்லையே. இன்னும் சொல்ல போனால் பெரிய தாடி வைத்து இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் ரொம்ப கம்மி, சிறிய தாடி வைத்து இருக்கக்கூடிய முஸ்லீம்களே கம்மி, தாடி வைக்காத முஸ்லீம்கள் தான் அதிகம். சில பேர் காவல்துறையில் இருக்கிறாங்க, கேட்ட பேரை கேட்டால் தான் முஸ்லீம்னு தெரியும். ஏன்னா அவங்களுக்கு இஸ்லாத்தை பற்றி அதிகமான இஸ்லாமியர்கள் இஸ்லாத்தை பற்றி முழுமையாக உள்ள அவங்க மனசுல ஏற்றுக்கொண்டுலாம் அவங்க பதவிகள் எல்லாம் கிடையாது.
மேலோட்டமாக இருந்தாங்க, மார்க்க கல்வி அதிகமாக படிக்கல, உலக கல்வி படித்து அதில் பாஸ் ஆகி என்ன பண்ணாங்கன்னாக்கா பரீட்சை எழுதி அப்படியே என்ன பண்ணாங்கன்னாக்கா அரசு பணிகளில் ஒரு சில பேர் நுழைந்திருக்கிறார்கள். அவர்களில் தாடி வைத்திருப்பவர்கள் மிக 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 குறைவு, கம்மி. அதுவும் பெருந்தாடி வைத்திருப்பவர்கள் சுத்தமாகவே வந்து கம்மி தான். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இந்த மாதிரியான சர்ச்சைகள் வந்த உடனே வந்து தமிழகத்தில் ஒரு தீர்வாக அமைந்து விட்டது. ஆனால் இது இந்தியா முழுவதும் தீர்வாக அமைய வேண்டும். குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தில் யோகி ஆதித்ய நாத்தம் முடிச்சால் இருக்கிற அந்த இடத்துக்கும் இது போன்ற இந்த தீர்ப்புகளை முன்னுதாரணமாக வைத்து இஸ்லாமியர்கள் தாடி வைத்தவர்கள் அவருடைய பதவிகளில் இருக்க வேண்டும் என்பதை நிலைநாட்ட வேண்டும். ஒழுக்கமின்மைன்னு சொல்றாங்க. அங்க உள்ள அதிகாரி என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வந்து ஒரு ஒழுக்கத்தினுடைய அடையாளம் கிடையாது. பாருங்க எந்த அளவுக்கு மடைமாற்றம் செய்திருக்கிறார்கள் ஒழுக்கத்தினுடைய. இன்றைக்கு ஆண்மையினுடைய அடையாளமே இன்றைக்கு சிங்கத்தை பாருங்க, பெண் சிங்கத்தை பாருங்க, ஆண் சிங்கத்தை பாருங்க. ஆண் சிங்கத்தான் லுக்கா இருக்கும். ஏன் அப்படின்னாக்கா அதுக்கு தாடி இருக்குது, முகத்தில் உள்ள அந்த முடி. இன்னும் சொல்ல போனா நிறைய பறவை இனங்கள் இருக்கிறது. ஆட்டுக்குட்டி மாதிரி இருக்கும் பெண் சிங்கத்தை பார்த்தா. ஆண் சிங்கத்தை பார்த்தனால நம்ம எல்லாம் சிங்கம்னு ஏன் படம் வந்துச்சு? சிங்கம்னா ஆண் சிங்கம் தான் சிங்கம். ஏன் பெண் சிங்கத்தை நீங்க காட்டவே இல்லை? சிங்கம் 3 பார்ட் சிங்கம்ங்கிற படம் வந்துச்சு. 3 பார்ட்லையும் ஆண் சிங்கத்தை தான் காட்டுறாங்களே தவிர, ஏன்னா முடி இருக்கு, முகத்தில் இருக்கக்கூடிய அந்த முடி லுக்கு. மயில், பெண் மயில் நல்லா இருக்குமா, அழகா இருக்குமா? ஆண்களுக்கு அழகு தாடி தான். அப்ப தோகை வைக்கக்கூடிய மயில் தான் அழகா இருக்கும். சேவல் கொண்டை, தலையில உள்ள அந்த கொண்டை தான் அழகா இருக்கும். அப்ப கோழி ரொம்ப லுக்கா இருக்காது. சேவலுக்கு கோழி லுக்கா தெரியும். ஆனால் வெளிப்படையா பார்த்தா மனித இனம் எப்படி இருக்குனாக்க, ஆண்கள் தாடி வச்சா தான் நல்லா இருக்கும். பெண்கள்கிட்ட நீங்க பேட்டி பெண்கள்கிட்ட சமயம் பேட்டி எடுக்கிறாங்க, ஆண்களுக்கு தாடி தான் அழகு என்று பெண்களே ஆண்மையை குறிக்கிறதுக்கு தாடி தான் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி பெண்களும் சொல்லக்கூடிய அளவிற்கு, ஆய்வுகளும் சொல்லக்கூடிய அளவிற்கு அதிகமாக நீங்க மூஞ்சில பிளேட போட்டீங்க அப்படின்னா சாஃப்டான இந்த பகுதி வந்து மீண்டும் கருப்பாகி அதனால் நோய்கள் ஏற்படக்கூடிய, ட்ரிம் பண்ணிக்கலாம், நோய்கள் ஏற்படக்கூடிய அளவுக்கு பாதிப்பே ஏற்படுது பிளேடு அந்த இரும்பு மேலே படுறதுனால. அந்த அளவிற்கு அனைத்திற்குமே இன்றைக்கு பார்த்தோம்னு சொன்னாக்க ஒரு ஆன்மீக லுக்கு அப்படின்னா தாடி தான். அதை அழகுபடுத்திக்கணும், அசிங்கமா பப்பரப்பான்னு காடு மாதிரி விட்டுறக்கூடாது. அப்ப அப்படித்தான் இருக்குதே தவிர இது வந்து சிந்திச்சு பார்த்தாலும் இதுதான் சரின்னு விளங்கும். ஏன்னா நமக்கு சின்ன பிள்ளையிலேருந்து எது ஊட்டப்பட்டுருச்சோ அதுதான் சரின்னு விளங்கும், தவறாக இருந்தாலும் சரி. அப்ப அதனாலதான் இது சரி என்பது போன்று இன்றைக்கு சினிமாக்களிலிருந்து அனைத்தும் காட்டப்பட்டு விட்டது. திரும்பவும் இப்ப சினிமா துறையை திரும்பி தாடி வைக்கிறதா லுக்குங்கிற மாதிரி ரஜினியை காட்டினாலும் சரி, கமலஹாசனை காட்டினாலும் சரி, விஜய் சூர்யா காட்டினாலும் சரி, ஒரு ஃபங்க்ஷனுக்கு வர்றதா இருந்தாலும் சரி, அவங்களே தாடி வைக்கிறதா லுக்குங்கிற மாதிரி ஆக்கி அப்படித்தான் வர்றாங்க. அப்ப ஆகையால இந்த ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். நமது உரிமையை நாம் தான் கேட்டு பெற வேண்டும். இந்த தீர்ப்பு அருமையான தீர்ப்பு. இது போன்று இந்தியா முழுவதும் வர வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை. வாஹிருதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.